நானும் எவ்வளோ நாளாக இந்த சேனலில் அதை சொல்லலாம் சொல்லலான்னு பார்த்தேன். இந்த பொண்ணு கரெக்டாக அந்த கேள்வி கேட்டுச்சு.
மாப்பிள்ளை வந்து பெண்ணு பார்க்க போறாங்க இல்லைங்களா? அப்ப பெண்ணு வீட்டார் வந்து மாப்பிள்ளையை பார்த்து ஒரு கேள்வி, இவங்களுக்கு ஆண்மை தன்மை இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட், doctor சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன சார் ஆகும்?
என்ன ஆகும்?
ஐயோ பயமா இருக்கு சார்.
என்ன பயம்?
நினைச்சு பாருங்களா, ஆண்கள் பாவம் இல்லைங்களா?
பெண்கள் வந்து வாழ்க்கையில சந்தோஷமா கணவனோட பிரச்சனை இல்லாம, சண்டை இல்லாம, டைவர்ஸ் இல்லாம ஒரு பெண் வீட்டுல வந்து நீ முழுமையா ஆன்ம சக்தி உள்ளவனா அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் இருப்பீங்க இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திருமணத்துக்கு தகுதியா இருக்குமா நம்ம? அவங்களுக்கு சர்டிபிகேட் இருந்தாதான் திருமணம் அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்குமா? சத்தியமா நடக்காது.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் சகானா. பெண்களே, உங்களுக்காக நான் இப்போ ஒரு சரியான கேள்வி வந்து நம்ம doctor ஐயா பார்த்து கேட்க போறேன். என்ன கேள்வி அப்படின்னா, சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னாக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வந்து பெண்ணு பார்க்க போறாங்க இல்லைங்களா? அப்ப பெண்ணு வீட்டார் வந்து மாப்பிள்ளையை பார்த்து ஒரு கேள்வி, இவங்களுக்கு ஆண்மை தன்மை இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட், doctor சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன சார் ஆகும்?
என்ன ஆகும்?
ஐயோ பயமா இருக்கு சார்.
என்ன பயம்?
நினைச்சு பாருங்களா, பாவம் இல்லைங்களா அவங்க? ஆண்கள் பாவம் இல்லைங்களா? இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு உண்மையிலே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அதாவது நேயர்களே, சகானா கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. நானும் எவ்வளோ நாளாக இந்த சேனலில் அதை சொல்லலாம் சொல்லலான்னு பார்த்தேன். இந்த பொண்ணு கரெக்டாக அந்த கேள்வி கேட்டுச்சு. இது பெண்களுக்காக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, உண்மைதான். பெண்கள் வந்து வாழ்க்கையில சந்தோஷமா கணவனோட பிரச்சனை இல்லாமல், சண்டை இல்லாமல், டைவர்ஸ் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த கேள்விக்கு உண்டான பதில் இப்போ நான் சொல்ல போகிறேன். கேட்ட கேள்வி என்னன்னு மறுபடியும் இன்னொரு சொல்லிடுறேன். ஒரு பெண் பார்க்க போகிறோம். பெண் பார்க்க போகிற இடத்துல பெண் வீட்டார், பெண்ணுடைய தாய் தகப்பன் இந்த பையனை பார்த்து, எனக்கு பையனை பிடிச்சிருக்கு, திருமணத்துக்கு எனக்கு சம்மதம், ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? இந்த பையனுக்கு ஆண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் doctor மூலிமா வேணும். இவருடைய ஆண்மை பரிசோதனை செக்கப் பண்ணிட்டு தான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு பெண் பெற்ற பிள்ளைகள் பெற்றோர் அப்படி சொல்லிட்டால் ஆண்குடைய சில பேர் நிலைமை, நான் சில பேர் தான் சொல்றேன், எல்லாரையும் சொல்லலை, சில பேர் நிலைமை தப்பு பண்றவங்களுக்கு மனசு உறுத்து, அவங்களுக்கு மட்டும் அவங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது டாக்டர் பழனி யூடியூப் சேனல் பார்த்துக்கிறீங்க இல்லையா? இந்த சேனல் மூலிமா நான் கேட்குற கேள்வி, உங்க நிலைமை என்ன ஆகும் இளைஞர்களே?
ஒரு பெண் வீட்டில் வந்து நீ முழுமையா ஆன்ம சக்தி உள்ளவனா அப்படின்னு ஒரு Certificate கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு. இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திருமணத்துக்கு தகுதியா இருக்குமா? நம்ம தகுதியானவங்களா நம்ம இருக்கோமா? நான் ஏற்கனவே சொல்றேன், எல்லாரையும் சொல்லலை. திருமணம் பண்றாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, மனைவியை கடைசி வரைக்கும் லவ் பண்றாங்க, சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. அவங்கள பத்தி நான் பேசவே கிடையாது, அந்த சப்ஜெக்டே வேண்டாம். நான் சொல்றது பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு Certificate இருந்தால் தான் திருமணம் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடக்குமா? சத்தியமாக நடக்காது. ஏன்னா எனக்கு தெரியும் எவ்வளோ கெட்ட நண்பர்கள், கெட்ட இளைஞர்கள் வந்து நீங்கள் தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது,
சார் அப்படி ஒரு கேள்வி வந்தால் எல்லாரும் மாட்டிக்குவாங்கல்ல.
நிறைய பேர் மாட்டிக்குவாங்க.
அதாவது 100ல வந்து ஒரு அதாவது 70-90% கூட இருக்கலாம்.
இல்லை பாதி 50% நல்லா இருக்கிறாங்க.
10%.
50%லாம் 50% நல்லா இல்லை.
ஆனா பாவம் சார். ஆனா ம்
அவங்க தான் நான் சொல்ல வரேன். 50% நல்லா இல்லாதவங்க தான் இப்போ அவங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன்.
சரி.
நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா கல்யாணம் நடக்காது, பொண்ணு ரிப்போர்ட் வந்துடும், ரிப்போர்ட் வரும், ரிப்போர்ட்லாம் எடுக்கலான்னு எடுத்துருவாப்புல.
ம் கொடுக்க மாட்டாங்க. ம் ம்
எடுத்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு உயிரணுக்கள் இல்லை, ஆண்மை ஹார்மோன் இல்லை, சத்து குறைவாக இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவர் யார் பொண்ணு கொடுப்பா?
யாரும் தர மாட்டாங்க.
யாரும் தர மாட்டாங்க. அப்புறம் அவனுக்கு கல்யாணமே ஆகாது.
ஸோ அவங்க
அதுக்கு தான் நான் சொல்கிறேன் என்னன்னா, தப்பு பண்ணிட்டோம், தப்பு தெரியாமல் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே தப்பு பண்ணாது.
பண்ணிட்டாங்க.
ஏன் தப்பு பண்ண வேணாம் சொல்கிறேன்? ஒரு பொண்ணுக்கு நீ வாழ்க்கை கொடுக்க போற. வாழ்க்கை திருமணம் என்பது பெரிய வரம். 1000 பேர் லட்சம் பேர் நிச்சயித்து திருமணம் செய்து முடித்து கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருப்பீங்கன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது, அதாவது திருமணம் நடக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்க, புருஷன் என்கிட்ட சரியா சந்தோஷமா இருக்கிறது இல்லை, குழந்தை பெற்றுக்க முடிகிற தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுக்கின்னு ஒருத்தர் பிரிஞ்சிடுறாங்க. இதனால நிறையா பாதிக்கப்படுறது யாரு? பெண்களுடைய குடும்பத்தார், ஆண்களுடைய குடும்பத்தார். அதனால் அப்படி ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தகுதியான ஆண்களாக இருக்கணும் அப்படின்னா என் பேச்சை கேட்கணும். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஆண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஒரு பெண்ணிட்ட
ஆண்கள் வந்து சிங்கமா இருக்கணும். சிங்கமா இருக்கணும் ஆண்கள்.
சிங்கமாக இருக்கணும், அசிங்கமாக இருக்கக்கூடாது.
ஆமா.
அசிங்கனா நான் அழகை சொல்லலப்பா, ஆண்மையை சொல்கிறேன்.
ஸோ ஆண்கள், அதாவது ஆண்கள் வந்து சிங்கமா கெத்தா இருக்கணும் எப்பவுமே.
இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ ஒரு பெண்ணிட்ட போய் ஒரு ஆண் செக்ஸ் பண்ணுறாரு.
ம் ம்
அந்த செக்ஸில் வந்து அந்த ஆண் வந்து அந்த பெண் வந்து முழுமையாக சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஆண் மகன். அவர் போன உடனே ஒரே செகண்டில், செகண்டு நான் நிமிஷம்லாம் சொல்லலை, செகண்ட் 1 2 3 அவுட் அப்படி இருந்துச்சுன்னா எப்படி அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியும்? அவர் வாழ்க்கை எப்படி இன்பமாக இருக்க முடியும்? அதை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ Certificate வாங்கின்னு வந்து நீ வந்து எடுத்துப்பாரு, என்ன உனக்கு டவுட்டு தான், நீ எடுத்து பார்த்துக்கோ. உன்னுடைய விந்து பரிசோதனை பண்ணவே தெரிஞ்சிடும். அதில் உனக்கு ஆண்மகன் தன்மை இருந்துச்சு அப்படின்னா நீ தைரியமாக கல்யாணம் பண்ணு. உங்கள் மாமனார்கிட்ட இந்த Certificate பார்த்துக்கோ, நான் சூப்பராக இருக்கிறேன், எல்லாம் நார்மல் சொல்லிட்டாங்க ரிப்போர்ட்டில் அப்படின்னு சொல்லி கொடு. உனக்கு திருமணம் தான், சந்தோஷம் தான், லைஃப்பில் செட்டில்டு நீ. ஆனால் நீ செக்கப் பண்ணி பார்த்துட்டு உனக்கு குறைகள் இருந்தால் தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்காத. பாவம் அந்த பெண் பாவத்தில் விழாத. ஏன்னா குறைகள் இருந்தால், நான் சொல்றது குறைகள் இருந்தால் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அது பாவம், பெண்ணுக்கு செய்கிற துரோகம். அதனால இளைஞர்களே,
சார் அது கைமாறு எதுவும், அதாவது கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்றீங்க நீங்க, அது உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எது இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு சரி பண்ணலாம் இல்லைங்களா? ம்.
அதுதான்மா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏற்கனவே நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன்.
ஆமா. ம்.
உயிரணுக்கள் இல்லாதவங்களுக்கு உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு மருந்து வச்சிருக்கேன்.
ம்.
ஆண் உறுப்பு சிறிதாக இருக்கிறதுக்கு ஆண் உறுப்பு நல்லா வலிமையாக நிற்கிறதுக்கு மருந்து வச்சிருக்கேன். ஒரு முறைக்கு 2 முறை செக்ஸ் பண்ணுறதுக்கு கேப்சூல் வச்சிருக்கேன். ஒரு முறை செய்யலாம், மறுபடியும் இன்னொரு வாட்டி செய்யலாம், 2 வாட்டி செய்யலாம்.
அது அது சாப்பிட்டா.
வலிமையான மாத்திரை வச்சுருக்கேன்.
ம்.
இதெல்லாம் போட்டு பர்மனெண்ட்டாக உடம்புல அந்த ஆண்மைத்தன்மை எப்பவுமே ஸ்டாண்டர்ட் ஆகிடும்.
ம்.
நீங்கள் 50 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, எந்த வயசானாலும் உங்களுக்கு அது குறையவே குறையாது. அது மாதிரி வலிமை மிக்க மாத்திரைகள் வச்சுருக்கேன். அதால் தயவு செய்து அது மாதிரி குறைகள் இருந்தால் வருத்தப்படாதீங்க. ஐயோ நம்மளுக்கு இந்த குறைகள் இருக்கே, doctor சர்டிஃபிகேட்டில் உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கே, எனக்கு வந்து சுத்தமாக ஆண்மைத்தன்மை இல்லைன்னு கொடுக்குறாங்களேன்னா பயப்படக்கூடாது. அதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது, மருத்துவர்கள் இருக்கார்கள். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு, விஞ்ஞான காலம் மாறி போச்சு. ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தீராத வியாதியெல்லாம் அது கிடையாது. இது ஒரு குறைகள், ஆண்மை குறைவு என்பது ஒரு குறைகள். அதை சரி பண்ணக்கூடிய வைத்தியங்கள், மருந்துகள், மாத்திரைகள் நம்ம நாட்டில் இருக்குது. அதை குணப்படுத்தி அவனை ஆரோக்கியமாக கொண்டு வந்து மறுபடியும் திருமணம் செய்து ஒரு குழந்தையோட மனைவியோட லாங் லைஃப் நிரந்தரமாக சரி பண்ணக்கூடிய சிகிச்சை நம்மகிட்ட இருக்குது.
என்ன நேயர்களே, நம்ம சார் சொன்னது கேட்டிங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு குறை இருக்குதுன்ட்டு அதை யோசிக்க கூடாது. நம்மளுக்கு குறைய சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு doctor இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அதை யோசனை பண்ணிட்டு சாருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் என்னன்ட்டு நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை நாங்கள் போகிற அடுத்தடுத்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம doctor Palani YouTube channel நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.